ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இத்தீர்மானத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தங்களுக்கு இழைக்கப்பட்ட குற்றங்கள், கொடூரங்களுக்கு தாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நீதி இலங்கை அரசாங்கத்தினால் எத்தகைய ஒரு சந்தர்ப்பத்திலும் வழங்கப்பட முடியாது. ஏனெனில் தற்பொழுதைய அரசாங்கமாக இருக்கின்ற JVP கூட இந்த இனப்படுகொலை, தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இனப்படுகொலையின் ஒரு பங்குதாரர்கள். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் பொழுது இராணுவத்தை சேர்த்து கொடுத்து அந்த இராணுவ ரீதியிலான வெற்றியின் பங்காளிகளாக JVPயினரும் இருக்கின்றனர். ஆகவே இவர்களிடமிருந்து ஒரு நீதியான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது. குறிப்பாக ஒரு வருட காலத்தை கடந்திருக்கின்றார் anura kumara dissanayake ஜனாதிபதியாகி. இதுவரை காலமும் இந்த ஒரு வருடத்தினுள் இழைக்கப்பட்ட தமிழர்களுக்கு எதிரான எந்த குற்றங்கள் தொடர்பிலும் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. தென்னிலங்கையில் அரசியல் ரீதியில் மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்பினர் மீது பல்வேறு ஊழல், அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்படுகின்றார்கள் முன்னாள் அமைச்சர்கள் போன்றோர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லம் கூட அவரிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கின்றது ஜனாதிபதி என்ற சலுகையின் அடிப்படையில். இது ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனையை தவிர தமிழ் மக்களை இந்த நாட்டினுடைய சம அந்தஸ்து கொண்ட அவர்களுடைய தேசத்தை அங்கீகரித்து அவர்களுக்கு ஒரு தீர்வை வழங்கக்கூடிய வகையிலேயோ அல்லது அவர்கள் மீது இலங்கை இராணுவம் மேற்கொண்ட கொடூரங்கள், குற்றங்கள் தொடர்பில் ஒரு நீதியை வழங்கக்கூடிய வகையில் JVP கிடையாது என்பதுதான் தமிழ் மக்களுடைய பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. எனினும் இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சார்பாக எந்த ஒரு நாடும் ஐநாவில் பேசுவதற்கு தயாரில்லை. இந்த நிலைமையில்தான் இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானத்தினை ஐநாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானம் இலங்கைக்கு பரந்த அளவில் சுதந்திரத்தை வழங்கினாலும் ஒரு நாடென்ற ரீதியில் மனித உரிமைகளை அவை மேம்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் பல்வேறு விடயங்களை கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்படுகின்ற எந்த ஒரு தீர்மானத்தினையும் இலங்கை அரசு ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதே போன்றுதான் இந்த தீர்மானத்தையும் முற்றாக நிராகரித்திருக்கின்றது. எனினும் அந்த தீர்மானத்தினுடைய உள்ளடக்கத்தில் சாட்சியங்களை சேகரிக்கின்ற அந்த வெளிப்புற கட்டமைப்பை தான் இலங்கை அரசாங்கம் முழுமையாக எதிர்க்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது.
2009ஆம் ஆண்டு இலங்கையில் யுத்தம் முடிவுறுத்தப்படுகின்றது. யுத்தம் முடிவுறுத்தப்படுத்தப்பட்டதன் பின்னர் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் அடைக்கப்படுகின்றார்கள். முகாம்களில் அடைக்கப்பட்டவர்களை அந்த சூழலில் எல்லாராலும் சென்று பார்வையிட முடியாதவாறு நிலைமைகள் இருக்கின்றன. யுத்தம் முடிவடைந்த கையுடன் இராணுவத்திடம் பல்வேறு மக்கள் சரணடைகின்றார்கள். அதில் பலர் காணாமல் சென்றிருக்கின்றார்கள். பலர் என்ன ஆனார்கள் என்று தெரியாமல் இருக்கின்றன. குடும்பத்தினரை இராணுவத்திடம் சிலரை ஒப்படைத்திருக்கின்றார்கள். அந்த யுத்தம் இறுதியில் முடிவடைகின்ற பொழுது மக்கள் மீது எறிகணை தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றன. வைத்தியசாலைகள் மீது இராணுவம் குண்டு வீச்சுக்களை மேற்கொண்டிருக்கின்றது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை இலங்கை இராணுவம் மீது சர்வதேச அளவில் சர்வதேச நிறுவனங்கள், தமிழ் மக்கள், தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரதிநிதிகள் என பலர் முன்வைக்கின்றார்கள். போர்க்குற்றம் என்ற வகையிலும் முன்வைக்கின்றார்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்ற அடிப்படையிலும் முன்வைக்கின்றார்கள். அதே நேரத்தில் இலங்கையினுடைய அரசு என்பது ஒரு ஒற்றையாட்சி கொண்ட அரசாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழ் மக்களினுடைய கலை, கலாச்சார, பண்பாடு, மொழி, அதனுடன் அவர்களுடைய பொருளாதாரம் என்ற அடிப்படையில் இறுதி யுத்தத்தில் மிக அதிகளவான மக்கள் உட்பட என தொடர்ச்சியாக மக்களையும் கொலை செய்திருக்கின்றது. அதே போன்று அவர்களுடைய அடிப்படைகளையும் அழித்து வருகின்றது. ஆகவே இது ஒரு இனப்படுகொலை எனவும் தமிழ் மக்கள் கூறி வருகின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கான நீதியையும் சர்வதேச அரங்கில் எதிர்பார்க்கின்றார்கள். காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று கூறப்படுகின்ற பொழுது இராணுவத்திடம் தாங்கள் சரணடைய வைத்தவர்கள் இன்று உயிருடன் இல்லை அல்லது இன்று எம்முடன் தொடர்பில் இல்லை என்ற ரீதியில் கூட சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அதற்கு சாட்சியங்களும் இருக்கின்றன. எனினும் அரசாங்கம் இதற்கு சரியான வகையில் பொறுப்பு கூறவில்லை. அதேபோன்று அரசியல் கைதிகள் என்று இன்று இருப்பவர்கள் விடுதலை செய்யப்படாமல் இருக்கின்றார்கள். இவர்களையும் இந்த அரசாங்கம் விடுதலை செய்வதற்கு முயற்சிக்கவில்லை. தற்பொழுதும் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றன, நிகழ்நிலை காப்பு சட்டம் இருக்கின்றன. இந்த சட்டங்களை திருத்துவதற்கு தாம் முன்வந்திருப்பதாகவும் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்து புதியொரு சட்டத்தை கொண்டு வருவோம், அது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று அரசு கூறியிருக்கின்றன. அதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் புதிதாக கொண்டு வந்த தீர்மானம் வரவேற்றிருக்கின்றது. எனினும் காணாமலாக்கப்பட்டவருடைய அலுவலகம் அது சார்ந்த கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார்கள். காணாமலாக்கப்பட்டதற்கான அலுவலகம் என்பது இராணுவத்தினர் மீது விசாரணை மேற்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்றதா? இதுவரை காணாமலாக்கப்பட்டவருடைய அலுவலகம் இயங்கி யாரை விசாரணை செய்திருக்கின்றது? அதனுடைய விசாரணை கட்டமைப்பு எவ்வாறு இயங்க முடியும்? ஏனெனில் இலங்கையினுடைய தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் என்று வருகின்ற பொழுது அரச உயர் அதிகாரிகள் தொடக்கம் அரசாங்கத்தின் முக்கிய தலைமைகள் வரை அந்த குற்றச்சாட்டுகள் நீள்கின்றன. 16 வருடங்களாக அது தொடர்பான விசாரணைகள் எந்த வகையிலும் முன்னகர்த்த முடியாமல் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இருக்கின்றார்கள். ஆகவே இது அரசாங்கங்கள் மாறியிருக்கின்றன. எனினும் தமிழ் மக்களுக்கு எதிரான எந்த குற்றங்களுக்கும் விசாரணைகள் முன்னேற்றம் அடையவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஒரு உள்நாட்டு பொறிமுறையை நம்ப முடியுமா? புதிதாக அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களிடத்திலிருந்து ஒரு ஆதரவு நிலை வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த விடயத்தில் இராணுவத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய வகையில் anura kumara dissanayake இல்லை, ஜேவிபி கிடையாது. ஏனெனில் இந்த யுத்த வெற்றியில் ஜேவிபியும் ஒரு பங்காளிகள். இதுவரை இராணுவத்திற்கு எதிரான எந்த விசாரணைகளையும் அவர்கள் முன்னெடுக்க தயாராக இல்லை. செம்மணி விவகாரமாக இருக்கலாம். இந்த செம்மணி விவகாரம் என்கின்ற பொழுதிலும் சரியான நிதியொதுக்குடன் இது தொடர்பிலான குற்றத்தை வெளிப்படுத்திய சோமரட்ன ராயபக்சவனுடைய வாக்குமூலம் அல்லது அவர் ஜனாதிபதிக்கு தொடர்ந்து அனுப்புகின்ற கடிதங்களின் அடிப்படையில் ஒரு குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்து அதனுடன் தொடர்பட்ட இராணுவ அதிகாரிகளை கைது செய்கின்ற நிலைமைக்கு இன்னும் இந்த அரசாங்கம் செல்லவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விடயத்திற்கும் பொறுப்பு கூறல் நடக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த நாட்டில் கிடையாது. எனினும் சர்வதேசத்தில் இருக்கின்ற இந்த நாடுகள் இலங்கையை பகைத்து கொள்ள விரும்பவில்லை. 2012ஆம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அதனை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் ஏதோ ஒரு வகையில் தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நீட்டிக்கப்பட்டு வருகின்றது. புதிதாக தீர்மானங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்படுகின்றது. 2015 நல்லாட்சி அரசாங்கத்தில் வெளிவிவகார அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர இணை அனுசரணை வழங்கினார். கலப்பு பொறிமுறை என்றெல்லாம் கூறப்பட்டது. எனினும் இராணுவத்தின் மீது கை வைப்பதற்கு எந்த வகையிலும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று அந்த நேரத்தில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தவர் தெரிவித்தார். அதன் பின்னர் மங்கள சமரவீர அங்கு இணை அனுசரணை வழங்கினாலும் உள்நாட்டு சட்டங்கள் இடம் கொடுக்கவில்லை கலப்பு பொறிமுறைக்கு என்றெல்லாம் கூறப்பட்டது. அதன் பின்னர் சில சில சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் உண்மையுடன் பொறுப்பு கூறலுக்கான எந்த முயற்சியும் முன்னெடுக்கவில்லை. அதன் பின்னர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஈஸ்டர் அட்டாக் கூட இலங்கையின் பொறுப்பு கூறல் என்பது எந்த வகையில் இருக்கின்றது? இன்றும் அது ஒரு அரசியல் ரீதியில் பேசுபொருளான விடயமாக மட்டும்தான் இருக்கின்றன. தென்னிலங்கையில் படுகொலை செய்யப்பட்டவர்கள் கூட சரியான முறையில் விசாரணை செய்வதற்கு அரசாங்கத்தினாலோ அரசாங்கத்தினுடைய இயந்திரத்தினாலோ முடியாமல் தான் இருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களுடைய விடயத்தில் எந்த வகையிலும் முன்னேற்றம் இல்லாத இந்த அரசாங்கம் அல்லது இந்த அரச இயந்திரம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும் தமிழ் மக்கள் தங்களுக்கு ஒரு நீதியை தருவார்கள் என்று? இதனை சர்வதேசத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் புரிந்து கொள்கின்றன, சர்வதேச அமைப்புகள் புரிந்து கொள்கின்றன. எனினும் இலங்கையை பகைத்து கொள்ள கூடாது என்ற ஒரு நிலையில்தான் இந்த புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை கூட எதிர்காலத்தில் வெளிவருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால்தான் அறிக்கைகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் வெளிவரும். ஆணையாளர் இலங்கை தொடர்பான மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஒரு அறிக்கை ஒன்றை வாய் மூலம் எழுத்து மூலம் முன்வைப்பார். ஆகவே அந்த நடைமுறையை பின்பற்றுவதற்காகவது அல்லது இலங்கை தொடர்பில் ஒரு தீர்மானம் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுகின்றது என்ற ஒரு அவதானத்துக்காக மட்டும்தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த தீர்மானத்தில் 13ஆம் திருத்தம் இருக்கின்றது. உள்ளக பொறிமுறை கட்டமைப்புகள் பலப்படுத்த வேண்டும். ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய செயற்பாட்டிற்கு அரச இயந்திரம் வழிவிட வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும், அவர்களுடைய கண்காணிப்புகள், பல்வேறு விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அரசாங்கம் தற்பொழுதும் இந்த ஜெனிவா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இதே கால பகுதியினுள் ஊடகவியலாளரை டிஏடி என விசாரிக்கின்றார்கள், போராட்டங்களை முன்னெடுப்பவர்களை டிஏடி கூப்பிட்டு விசாரிக்கின்றது, தொல்பொருள் திணைக்களத்துக்கு எதிரான பிரச்சனையில் போராட்டத்தை முன்னெடுப்பவர்களை டிஏடி என விசாரிக்கிறார்கள் போன்ற நடவடிக்கைகள் இலங்கையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. தமிழ் மக்கள் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை கோரினார்கள், சர்வதேச நீதிமன்றத்தை கோருகின்றார்கள். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இணையான ஒரு பொறிமுறையினை வேண்டும் என்று கூறுகின்றார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இணையான ஒரு பொறிமுறை வேண்டும், ரிபிளையம் வேண்டும், இவ்வாறான விடயங்களை கோருகின்றார்கள். எனினும் இந்த தீர்மானத்தில் இருப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினூடான ஒரு சாட்சியங்களை சேகரிக்கின்ற பொறிமுறை. இந்த சாட்சியங்களை சேகரிக்கின்ற பொறிமுறை கூட தகவல்களை தான் சேகரிக்கின்றது. சாட்சியங்களாக அவை எதிர்காலத்தில் ஒரு குற்றவியல் நீதிமன்ற அல்லது குற்றவியல் நீதி பொறிமுறையின் முன் ஒரு நீதிமன்ற செயற்பாடாக வருகின்ற பொழுது அவை சாட்சியங்களாக எடுத்துக்கொள்ளப்படாது. இந்த சாட்சியங்களை சேகரிப்பது போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கான மட்டுமானது அன்றி இதற்கு இனப்படுகொலைக்கு எதிரான சாட்சியங்களை சேகரிப்பதற்கான எந்த ஒரு கட்டமைப்பு ரீதியில் அதற்கான நகர்வுகள் கிடையாது என்று கூறப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சென்று பேசுகின்றார்கள். மனித உரிமை பேரவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள். கனடா ஒரு இணை அனுசரணை வழங்குகின்ற நாடுகளில் மிக மிக முக்கியமானது கருக்குழு நாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. பிரித்தானியா இருக்கின்றது. புலம்பெயர் தமிழ் மக்கள் மிக அதிகளவானவர் கனடாவிலும் பிரித்தானியாவிலும் இருக்கின்றனர். எனினும் கனடாவினுடைய வெளிவிவகார அமைச்சோ பிரித்தானியனுடைய வெளிவிவகார அமைச்சோ தமிழ் மக்கள் சார்பாக முடிவொன்றை எடுப்பதற்கு இவர்களால் முடியவில்லை. இவர்களுடைய வேலை திட்டங்களை அந்த நாடுகள் கேட்பதாக இல்லை. புவிசார் நிலைமைகள் என்பன இலங்கைக்கு சார்பாகத்தான் இருக்கின்றது. இலங்கை என்று வருகின்ற பொழுது இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பாகத்தான் எல்லா காலப்பகுதிகளிலும் முடிவுகள் எடுக்கப்படுகின்றது. பாதிக்கப்படுகின்ற தமிழ் மக்கள் தொடர்ந்தும் கோரிக்கைகளை முன்வைப்பவர்களாக மட்டுமே இருக்கின்றார்களே தவிர அவர்களிடம் எந்த ஒரு விதமான பலமான கட்டமைப்புகளும் கிடையாது, பலமான நகர்வுகளும் கிடையாது, பலமாக இருப்பதற்கு எந்த நாடும் கிடையாது. இந்த நாட்டினுடைய 13ஆம் திருத்தத்தை தான் தற்பொழுது இந்தியாவும் கூறுகின்றது ஒரு அரசியல் தீர்வாக முன்வைப்பதற்கு அல்லது அதனை ஒரு ஆரம்பத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. ஆனால் இந்த நாட்டின் புதிய அரசியலமைப்புக்கான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. 13ஆம் திருத்தம் நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிகின்றது. எனினும் அது தொடர்பில் ஒரு தேர்தல் முன்வைக்கப்பட வேண்டும். 13ஆம் திருத்தத்திற்கு அமைய தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களினுடைய அபிலாசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். தமிழ் மக்களினுடைய வடகிழக்கில் தேர்தல் நடத்தப்பட்டு அங்கு ஒரு அரசாங்கம் அமைந்து அந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் முன்னகர்த்தப்படுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரை ஜெனிவாவாக இருக்கலாம் அல்லது சர்வதேச அரங்காக இருக்கலாம், தொடர்ந்தும் ஏமாற்றப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் மாறி வருகின்றது. தொடர்ந்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை போன்றவை இலங்கை விவகாரத்தில் மட்டுமல்ல, காசா விவகாரமாக இருக்கலாம் அல்லது உக்ரைன் ரஷ்யா போராக இருக்கலாம், அது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. மனித உரிமை பேரவை உண்மையில் மனித உரிமைகளை மேம்படுத்துகின்ற செயற்பாட்டில் இறங்குகின்றதல்லவா அல்லது சர்வதேச நாடுகளுடைய வெளி விவகாரங்களுக்கு ஏற்ப ஒரு நிலைமைகளை வெளிப்படுத்துகின்றதா என்ற கேள்விதான் தொடர்ச்சியாக எழுகின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.